Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு புதிய அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அது என்ன அப்டேட் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பேஜில் வந்து லிங்க் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷன் வந்து ஷோ ஆகுது. அதாவது உங்களோட வாட்ஸ்அப்பை வந்து அப்டேட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த அப்டேட் வந்து இந்த லிங்க் அப்படின்றது வந்து இந்த லிங்க் என்ன செய்யலாம் அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வாங்க இந்த லிங்க் அப்படின்ற அப்டேட்டில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இந்த அப்டேட் உங்களுக்கு வரல அப்படின்னு சொன்னால் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இந்த மாதிரி அப்டேட் பண்ணிவிட்டு உங்களோட வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணதும் அதோட இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் த்ரீ டாட் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் செட்டிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணது நெக்ஸ்ட் பேஜில் வந்து இந்த ஆப்ஷன் ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட் ஆல் ஆப்ஷன் உங்களோட ப்ரொஃபைல், அந்த ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாட்ஸாக வந்து லிங்க் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதாவது add link அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி வரும். இதில் வந்து இன்ஸ்டாகிராம் அப்படின்னு சொல்லி ப்ளஸ் சிம்பிள் ஐக்கான் ஒன்று இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற இன்ஸ்டாகிராமை வந்து இதில் அந்த லிங்கை வந்து இதில் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட வாட்ஸ்அப் யூஸ் பண்ணி கொண்டிருக்கும் போது உங்களோட இன்ஸ்டாகிராமையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கொள்ள முடியும். இந்த லிங்கூடாக வந்து உங்களோட ப்ரொஃபைலில் கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராமை வந்து அதில் லிங்கை வந்து காப்பி பண்ணி இதில் பேஸ்ட் பண்ணி இதில் ஆட் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இந்த வாட்ஸ்அப்லேயே வந்து உங்களோட இன்ஸ்டாகிராமை வந்து கனெக்ட் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த அப்டேட் வரல அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களோட ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த அப்டேட்டை வந்து அப்டேட் பண்ணி நீங்களும் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.